வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மன்னிப்பு கேட்ட உச்சநீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட senthil balaji தரப்பு மன்னிப்பு கேட்கறது இயற்கை தான். எதுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க அப்படிங்கிற கேள்வி இயற்கையிலேயே எழும். தொடர்ந்து இந்த senthil balaji அவர்கள் விஷயமாகட்டும், அவங்க தம்பி அசோக் விஷயமாகட்டும், ஏன் இப்போ பெருசாக பேசப்படுது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசப்பட்டது, இப்போ கொஞ்சம் அமுங்கிச்சு, ஆனாலும் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன் பெருசாக பேசப்படல அப்படின்னா அதுக்கடுத்து அடுத்தடுத்து அடுத்து நிகழ்வுகள். ஏன்னா senthil balaji வழக்க பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிறார், அந்த மேட்ரு ஓடிட்டு இருக்குது. கூட்டணி எத்தனை சீட்டு, விஜய் வருவாரா, இது ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. திடீர்னு அண்ணாமலை ஒரு பக்கம் டெல்லி போகிறாரு, அவர் போய் கல்வித்துறையில் வந்து வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கன்னு அது ஒரு பிரச்சனை. என்னங்க இப்போ தான் டாஸ்மாக் இருக்கணும், அது மட்டும் கல்வித்துறையா அப்படின்ட்டு. இது பக்கம் போகும்போது senthil balaji போய் டெல்லி போயிட்டு நள்ளிரவு போயிட்டு காலையில் வராரு, திடீர் திருப்பம். அதுக்கப்புறம் டாஸ்மார்க் வந்து கேஸ் போடுறாங்க, இது சட்டவிரோதம், எங்களை வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க அப்படின்னு அவங்க ஒரு கேஸ் போடுறாங்க. மனிதாபமற்ற மனிதாபிமானமற்ற முறையில் எங்களை வந்து துன்புறுத்துறாங்க, உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் டாஸ்மார்க் ஊழியர்கள்லாம் கேஸ் போடுறாங்க. இன்னொன்று, அந்த இயக்குனர் அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு மூணு செல்லை பதிச்சு அதில் இருக்கக்கூடிய டேட்டாலாம் எடுத்துட்டாங்க. இப்படிலாம் சொல்லப்பட்ட போது அடுத்து என்ன நடக்கும்? உண்மையில மக்களுக்கு ஒரு பெரிய செய்கிற சிறைக்கு போவாரா மாட்டாரா? அடப்போப்பா இதெல்லாம் முடியாதுப்பா, வேலை டீலிங் முடிஞ்சிருப்பா, டெல்லி அன்னைக்கு போயிட்டு வந்தாலும் முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சில பேர். அது எப்படிப்பா முடிஞ்சிடும்? அண்ணாமலை இந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்காரு, முதன்மை வரைக்கும் போய் கதவை தட்ட போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ யாரையுமே அரெஸ்ட் பண்ணாம விட்டீங்கன்னா பேர் கெட்டு போயிடாதா பிஜேபிக்கு? எலெக்ஷன் டைம்பா, கெஜ்ரிவாலை தூக்குனாங்க, கவிதாவை தூக்குனாங்க, மணிஷ் சிசோடியாவை தூக்குனாங்க, இப்படி இவங்களை மட்டும் இப்படி விட்டுருவாங்க? இவங்களை விட்டுருவாங்கப்பா, இவங்க வேற ரகம்பா, இவங்க ரேஸ்ட், இவங்க வஞ்சி விஞ்ஞான ரீதிப்பா, இப்படி பலவிதமான கருத்துக்கள் போயிட்டே இருக்குது. மக்களுக்கு ஒன்றும் புரியல, உண்மையிலேயே நடவடிக்கை எடுப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? ஆனால் எல்லாருக்கும் ஒரு விஷயம் மட்டும் புரியும், ஊழல் நடந்திருக்கு. நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி ஊழல் நடந்திருக்கு. என்னப்பா அது ஆயிரம் கோடின்னு சொல்றீங்க, அதெல்லாம் ஏகப்பட்ட கோடி இருக்கும், அப்படிதான் மக்கள் பேசுவாங்க. ஊழலே நடக்கலப்பா, கண்டே இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுப்பா, விஞ்ஞான ரீதியில் பண்ணியிருப்பாங்க. யாராவது தமிழ்நாட்டில் யாராவது ஒரு மக்கள் ஒரு உடன்பிறப்புகளாக இருந்தால் கூட ஊழல்லாம் நடக்கலைங்க, சூப்பராக நடத்திட்டு இருக்கோம், எங்கள் கை காசு போட்டு நடத்துகிறோம் அப்படின்னு யாரும் சொல்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வந்து முகுல் ரோஹித்துக்கு போய் ஏன் மன்னிப்பு கேட்குறாரு? அதாவது போன தடவை ஹியரிங் வரும்போது உச்சநீதிமன்றத்தில் senthil balaji அமைச்சராக தொடர்றாரா இல்லையான்னு நாங்கள் கேட்டோம், பதில் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை உங்கள் வாதத்தை முன்னெடுத்து வைங்கன்னு கேட்குறாங்க முகுல் ரோஹித்த. முகுல் ரோஹித் என்ன சொல்கிறாரு, இல்லை இவர் ஆனால் நோட்டீஸ் எதுவும் எங்களுக்கு கொடுக்கல இன்னைக்கு வாதாட சொல்லின்னு. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வாதாடும் போது நோட்டீஸ் கொடுத்து தான் வரீங்களா? ஒன்று. இன்னொன்று, இந்த வழக்கில் ஆரம்பத்திலேருந்து நீங்கள் இருக்கீங்க, ஏதோ புதுசாக நோட்டீஸ் கொடுத்து தான் ஏதோ ஆதாரங்களை திரட்டிட்டு வந்து பேசுகிற மாதிரி இருக்கீங்க, ஏன் இப்போ உங்களால் பேச முடியாதான்னு ரொம்ப கோபமாக கேட்டாங்க. உடனே நீதியரசர்கிட்ட முகுல் ரோஹித் சொல்கிறார், மன்னிச்சுக்கோங்க இவர் ஆனால் நான் கொஞ்சம் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்ட்டு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இது இது ஒரு தடவை இல்லை. சில பேர் என்னென்னா அவங்க வழக்கறிஞர் பேசக்கூடியது வந்து செந்தில் பாலாஜிக்கு பிரச்சனை ஆயிரும். எப்படி? செந்தில் பாலாஜி ரொம்ப ரொம்ப கரெக்டானவர். ஏன் பாருங்க, திங்கக்கிழமை காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி கையெழுத்து போட போயிடுவார், வெள்ளிக்கிழமை காலையில் போயிடுவார், அதே மாதிரி முதல் மாதத்து முதல்ல திங்கக்கிழமை போயிடுவார். இதுக்காக அமைச்சரவை பணியெல்லாம் விட்டுட்டு போறார் இவரானார் அப்படின்னு வந்து முகுல் ரோஹித்துக்கு சொல்ல போவேன். உடனே நீதியரசர் கேட்குறாங்க, ஏங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் அவர் போறாரு? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போ என்ன இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்போ அமைச்சராக பதவியை இருக்கும்போது அவருக்கு பா அதாவது ஒர்க்கு பளு அழுகமாக அதிகமாக இருக்கும், அதனால கையெழுத்து போட முடியலைங்கிற ரேஞ்சுக்கு இவர் சொல்கிறாரு. அவர் கரெக்டாக இருக்காருன்னு சொல்கிறார். நீதியரசர்கள் இப்படி கேட்குறாங்க. மக்கள் பிரதிநிதி அப்படின்னா அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும், எதுக்கு அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு அமைச்சர் பதவி தொடரணும், விட்டுருங்களேன். கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இதில் ஒரு சறுக்கல். அது அடுத்து எங்கே சறுக்கல்? தேவையில்லாமல் இவ்வளோ நாள் இல்லாமல் அசோக் அவர்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதி வந்து நீங்கள் வந்து சம்மன் கொடுத்துட்டாங்க. இவ்வளோ நாள் அவர் சீன்லேயே வரல. இப்போ திடீர்னு அசோக்கை கோத்து விடுறது பார்த்தா இது வேற விதமான பிரச்சனை. உங்கள் நிறைய பல பேருக்கு கூட ஒரு சந்தேகம் இருக்கும், என்னங்க நியாயம்? செந்தில் பாலாஜி எத்தனை வருஷம், ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தாருங்க. நீங்கள் அவங்க தம்பியை ஏங்க விசாரிக்கல? சாதாரண ஒரு ஆளாக இருந்தால் இந்நேரம் அவங்க தம்பி குடும்பம் எல்லாத்தையும் விசாரிச்சிருப்பீங்கல்ல. கொஞ்சம் யோசனை பாருங்க. அதை ஃப்ரீஸ் பண்ணுறீங்க, இதை ஃப்ரீஸ் பண்ணுறீங்க, ஒன்றுமே பண்ண முடியலையே செந்தில் பாலாஜி. அப்போ செந்தில் பாலாஜி தம்பி இங்கே எந்த ஊரில் இருக்கார்? முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தா பெங்களூரில் பதுங்கும், அங்கே பதுக்கும், ஒன்றும் இல்லையே. அப்போ சில பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க அது வந்து பெரிய அமௌண்ட் அவர் கையில் இருக்குது, அடுத்த தேர்தலுக்கே நிறைய அமௌண்ட் அவர் கையில் தான் இருக்குது, அவர் மாட்டினார்னா பெரிய சிக்கலாக போயிருன்ட்டு. அவர் மாட்டினா பெரிய சிக்கலாக போனால் யாருக்கு லாபம்? பிஜேபிக்கு தான் லாபம். அப்போ பிஜேபி ஏன் அவரை கண்டுக்காமல் இருந்தது? அப்போ பிஜேபி இவங்களும் ஒரு டபுள் கேம் விளையாடுறாங்களா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்டால் வந்து அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய வாட்ஸ்அப் என்ன எடுத்துட்டோம், அதில் நிறைய விவரங்கள் இருக்குது, ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு, நாலு இமெயில் வச்சுருந்தாங்க, ஒரு இமெயிலில் குடும்பத்துக்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு இமெயிலு, தலைமை குடும்பத்திட்ட பேசுகிறதுக்கு ஒரு இமெயிலு, ரெண்டாவது அதிகாரிகள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு இமெயிலு, அமைச்சர்கள்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு இமெயிலு, அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு இமெயிலு, இது இல்லாமல் மதுபானை ஆலை அதிபர்கள்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு இமெயில், இப்படி பல விஷயங்கள் வச்சுருக்காங்க. அவங்களை ஈஸியாக நீங்கள் டச் பண்ண முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா தமிழ் நம்ம மக்கள் எப்படி பார்ப்பாங்க? திடீர்னு அண்ணாமலை அங்கே போகிறாரு, கூட்டணி உருவாகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தம்பிக்கு குறி வைக்கும்போது ஆஹா ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஏன் இவ்வளோ நாள் இல்லாமல் செந்தில் பாலாஜியுடைய தம்பி ஏன் உள்ளே வராரு? அந்த கேரக்டர் உள்ளே வர வேண்டிய அவசியமே இல்லையே. இன்னொன்று, பத்து நாளுக்குள்ளே பதில் சொல்லுங்கன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே கரெக்டாக இடியோடைய தலைமை அலுவலகத்தில் போய் ரெய்டு பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி கூடுது. ஏற்கனவே ஒரு நெருக்கடி ஓடிட்டு இருக்குது. இந்த நெருக்கடி இந்த நெருக்கடி தம்பி நெருக்கடி எத்தனை சமாளிப்பார்?
அப்போ என்ன பிரச்சனை வரும்? அப்போ வரக்கூடிய நாட்கள் வந்து இடி இறுகுவதற்கான வேலைகள் நடக்கும். பிஜேபி அப்படிங்கிற ஒரு அதோடைய ஒரு குறி என்ன? திமுக காசு வாங்குறதா? வேற என்ன டீலிங் திமுக பேச முடியும்? திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நம்ம வந்து அடுத்து மோடி வரும்போது அவருக்கு அவங்க இருக்கக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்கக்கூடாது. சரியான வாய்ப்பு இந்த டைம். அழகாக பண்ணணும்னு சொல்லி தான் அதிமுகவை இறங்கி வர வச்சு கூட்டணி இப்போவே அமித்ஷா உடனே ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் அதோட அர்த்தம். அப்போ செந்தில் பாலாஜிக்கு எப்படியும் ஒரு டஃப் கொடுப்பாங்க, மிகப்பெரிய டஃப் கொடுப்பாங்க, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் கொடுப்பாங்க. இதை எப்படி திமுக எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. நீங்கள் சொல்கிற மாதிரி தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் நீங்கள் இன்னொன்று கேட்பீங்க, ஆமாங்க தப்பு பண்ணால் தண்டனை இருக்கும், எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க, சில பேர் மட்டும்தான் அனுபவிக்கிறாங்க. உண்மை. பிஜேபியில் இருக்கவங்க லஞ்சம் வாங்காத உத்தமர்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. கர்நாடகாவில் லோகாயுக்தா இப்போ கட்டுக்கட்டாக பணம் பிடிச்சாங்க, அதுக்கு மேலே இருக்கிற நடவடிக்கை என்ன? நடவடிக்கை எடுத்தாங்களா? பிஜேபி பிஜேபி கூட்டணி கட்சினா இடிலாம் போவே போகாது, சிபிஐலாம் போகாது. இனிமேல் இடி சிபிஐ ஃபுல்லாக தமிழ்நாடும் மேற்கு வங்காளம் தான் ஃபுல்லாக அடித்து இறங்க போகிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து உச்சநீதி என்ன சிக்கல்னா நிர்வாக ரீதியில் நிறைய சிக்கல் வந்து போச்சு. உச்சநீதிமன்றம் இதை கேட்டது எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் பத்து நாள் தான், அதிகமாக வந்துருச்சு, இன்னொரு ஆறு நாள் தான் டைம் இருக்குது. ஆறு நாளுக்குள்ள இப்போ என்ன சிக்கல்னா ஆறு நாளில் உச்சநீதிமன்றம் ஓரளவு ரிலீஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு, ஏதோ ஒரு சேதாரம் செந்தில் பாலாஜிக்கு உண்டு. ஏங்க அவ்வளோ அமை அவ்வளோ கஷ்டப்பட்டு அமைச்சராக இருக்கார், அமைச்சராக தொடர தொடர மாதிரி இருந்தால் நாங்கள் ஜாமீனை ரத்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? இல்லை ஒரு நாள் அமைச்சராக தொடரலன்னு தான் சொல்ல முடியும். வெளியிலேயாவது இருக்கலாம், இல்லை உள்ளே போயிடணும். இதாவது ஒன்றாவது மிஞ்சும். வெளியில இருந்துட்டு அமைச்சர் பதவி வேணால் வெளியில இருக்கலாம். அமைச்சர் பதவின்னு சொன்னால் உள்ளே கீழே வச்சுட்டாங்கன்னா அமைச்சராக தொடராரு உள்ளே இருந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க உங்களால்? ஏற்கனவே அமைச்சராக இருந்து உள்ளே இருந்தார்ல சிறையில், அந்த மாதிரி இருக்க வேண்டியதான். ஒன்றுமே பண்ண முடியாது இப்போ. அதனால் அந்த எல்லைக்கு போவாங்களாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அதனால் நமக்கு தெரிஞ்சு இடியுடைய பிடி இறுகி விட்டது, கைது பண்ண போகிறாங்கன்னு சொன்னாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் senthil balaji அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாடு மக்கள் உற்று நோக்கக்கூடிய விஷயம். அதையும் தாண்டி இந்த லிக்கர் கேஸ் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தேசிய அளவில் பெரிய விஷயம். இதை பிஜேபி அந்த அளவுக்கு கூடாது. அதாவது எப்படி டூ ஜி அலைக்கற்றை போல இதை உருவாகிறதுக்கான வேலைகள் பண்ணிட்டு அதோடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இடியோட நடவடிக்கை பார்க்கும்போதே தெரியுது ஏதோ பெருசாக பண்ண போகிறாங்க. அப்போ senthil balaji அவருடைய குடும்பம் அதை மையப்படுத்தி அவர் அவங்க தம்பி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க தம்பிகிட்ட பணம் இருக்குன்னு சொன்னோன்னா அவங்க தம்பியை லாக் பண்ணா போதும் பணத்தை லாக் பண்ணிடலாம். இன்னொன்று, செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய அதே உறுதி அவங்க தம்பிக்கு இருக்குமா? இப்போ கண்காணிக்கப்படும் கரூர் கேங், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், காளப்பட்டியில் வந்து அந்த ரெய்டு நடக்கும்போது வந்து க கரூர் கேங் வந்து ஆஃபீஸே பூட்டிட்டாங்களாம். இப்போ ஆஃபீஸை திறந்துட்டாங்களாம் இப்போ முடிஞ்ச உடனே. அப்போ இதெல்லாம் வந்து அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வீழ்த்தினா பிஜேபி வரும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் திமுகவை அடிக்கும் பிஜேபி. அந்த நம்பிக்கையெல்லாம் முதல்ல விட்டுருந்தாங்க. இப்போ அதிமுக தான் துணை வந்துருச்சு. துணை வரும்போது ஒரு நம்பிக்கை திமுக அடிச்சிடலாம், இந்த தடவை விட்டா திமுக அடிக்க முடியாது, அடிச்சிருவோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல இவங்களை விட்டோம்னா நமக்கு சிக்கலாக போயிடும். அப்போ பிஜேபி எந்த எல்லைக்கும் போகும், எந்த எல்லைக்கும்னா பாருங்க, நேற்று வரைக்கும் கூட பூபேஷ் சிங் பாதல் வீட்டில் ரெய்டு நடந்துட்டு இருக்குது.
அப்போ மற்ற எல்லாத்தையும் ரெய்டில் மாட்டக்கூடிய அவங்கள அவங்கள அலக்கழிக்கக்கூடிய பிஜேபி இன்னைக்கு திமுகவை எப்படி விட்டுரும்? இதுவரை விட்டது வேற ஒரு டீலிங், இனிமேல் வந்து வேற ஒரு டீலிங். இதற்காக வந்து அந்த மூன்று எழுத்து பெயர் கொண்ட இந்தியாவை ஆட்டி படைத்திட்டு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கிட்ட இவங்க பேசியிருக்காங்கிற மாதிரிலாம் தகவல் வருது. வாரிசு இங்கே வரும்போது ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்துக்குது. ஆனாலும் மோடிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து நம்ம வரணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு இவங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதனால இனிமேல் வந்து இந்த டாஸ்மார்க் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாகும். அநேகமாக அடுத்து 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 திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.